Bharat network Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். விசிக தலைவர் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க மயிலாடுதுறை நீதிமன்றம். கிட்டத்தட்ட 21 வருஷங்களுக்கு முந்தைய வழக்குல இப்போ அவருக்கு விசிக தலைவரான தொல் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. 2003ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து விசிக சார்பாக பேரணி நடைபெற்றது. அப்போ அந்த பேரணியில பெரிய கலவரம் நடந்தது. இந்த கலவரம் குறித்ததான வழக்குல விசிக தலைவர் திருமாவளவன் ஆஜராகாம இருந்தாரு. கலவரம் தொடர்பான வழக்குல விசிக தலைவரும் சிதம்பரம் மக்களவை தொகுதி எம்பியுமான திருமாவளவன் ஆஜராகாம இருந்து வந்தாரு. இந்த நிலையில திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆர் விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. திருமாவளவன் இந்த வழக்குல ஆஜராகாம இருந்ததுதான் இப்ப பெரிய பிரச்சனையா கிளம்பி இருக்கு. வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்த போராட்ட காரணமாகவும் விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்யாததாலும் திருமாவளவனுக்கு எதிராக பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க. பிடிவாரண்ட் தரப்பட்டதால விசிக தலைவர் திருமாவளவன் போலீசாரால் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2002ஆம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க பிறப்பித்த சட்டம் தான் மதம் மாற்ற தடை சட்டம். அதை சட்டமன்றத்துல கொண்டு வந்தாங்க அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா. கடந்த 2002ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து கட்டாய மதமாற்ற சட்டத்தை அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா தலைமையிலான அப்போதைய அதிமுக கட்சி கொண்டு வந்தது. அக்டோபர் மாத இறுதியில் மதமாற்ற தடை சட்டத்தை சட்ட மசோதா விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. கட்டாய மதமாற்ற தடை சட்டம் என்பது ஒரு மதத்தையோ அல்லது சிறுபான்மை இனத்தவரை மனதில் வைத்தோ எடுக்கப்பட்ட சட்டம் அல்ல. தாங்களாகவே விருப்பப்பட்டு மதம் மாற நினைப்பவர்களை யாரும் இந்த சட்டம் தடை செய்யாது என்றும், வற்புறுத்தியும் ஆசை காட்டியும் கட்டாயப்படுத்தியும் வேறு மதத்திற்கு மாற்ற முயற்சிப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் செல்லும் என்று அன்றைய காலகட்டத்தில் இருந்த அதிமுக ஆட்சி இதை தெளிவா தெரிவிச்சிருந்தாங்க. யாரையும் ஏமாற்றி வேற ஒரு மதத்திற்கு மாற்றக்கூடாது என்பதுதான் இந்த சட்டத்தின் உள்நோக்கம். இதை தொடர்ந்து யாராவது செய்தார்கள் என்றால் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்று அதிமுக அரசு அன்றே இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தாங்க. இதை எதிர்த்து தான் தொல் திருமாவளவன் அவர்கள் பேரணி நடத்தி கலவரத்தையும் உண்டு பண்ணினார் என்று அவர் மீது இப்போ பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க மயிலாடுதுறை நீதிமன்றம். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது என்று இந்த வழக்குல. இந்த நாளுக்கான இந்த தகவலோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. வணக்கம்.